காஞ்சிபுரம்னாலே நமக்கு கோவில் தான் ஞாபகம் வரும் இல்லையா? ஆனா அங்க ஒரே கோவிலுக்குள்ள பல ரகசியங்களை மறைச்சு வச்சிருக்கிற ஒரு பிரம்மாண்டம் இருக்கு. அதுதான் உலகளந்த பெருமாள் திருக்கோயில். வாங்க, இந்த கோவிலோட ஆச்சரியங்களை ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த கோவிலோட பிரம்மாண்டத்தை ஒரே ஒரு நம்பர்ல சொல்லிடலாம். அது என்னன்னு தெரியுமா? முப்பத்தி அஞ்சு. ஆமாங்க, முப்பத்தி அஞ்சு அடி உயரம். நினைச்சு பாருங்க, கருவறையில இருக்கிற மூலவர் சிலையோட உயரம் மட்டுமே இது. இதோட மகத்துவத்தை இப்ப நாம உணர ஆரம்பிக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம பொதுவா கோவிலுக்கு போனா சாமி முகத்தை நேரா பாப்போம். ஆனா இங்க தலை நிமிர்ந்து அண்ணாந்து பார்த்தாதான் பெருமாளோட முகத்தையே பார்க்க முடியும். அந்த அனுபவம் எப்படி இருக்கும்? சரி வாங்க, முதல்ல அந்த அண்ணாந்து பாக்குற அதிசயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஊர்ல இருக்கிற பெரும்பாலான கோவில்கள்ல நம்ம கருவறைக்குள்ள போனா சுவாமிய நேருக்கு நேரா கண்ணுக்குள்ளேயே பார்த்து தரிசனம் பண்ணலாம். ஆனா இங்க கதை ஹோல்தான் வேற. பெருமாளோட திருமுகத்தை பார்க்கணும்னா நம்ம அண்ணாந்து பார்த்தே ஆகணும். இதுதான் இந்த கோவிலோட முதல் முக்கியமான ஸ்பெஷாலிட்டி.
ஆனா நமக்குள்ள ஒரு கேள்வி வரும். சரி, பெரிய சிலையா இருக்கு, ஓகே. ஆனா எதுக்காக பெருமாள் இங்க இவ்ளோ பெரிய உருவத்துல இருக்கார்? இதுக்கு பின்னாடி ஒரு சூப்பரான புராண கதை இருக்கு.
இந்த கதையோட முக்கியமான ட்விஸ்டே இங்கதான் ஆரம்பிக்குது. ஏன்னா வாமன அவதாரத்துல மகாபலி சக்கரவர்த்திக்கு பெருமாள் தன்னோட விஸ்வரூபத்தை ஏற்கனவே ஒரு தடவை காட்டிட்டார். அப்புறம் எதுக்கு மறுபடியும் அதே தர்ஷனத்தை இங்க காட்டணும்? என்ன காரணம்?
கதை ரொம்ப சிம்பிள் தான். வாமன அவதாரத்தின் போது மகாபலி சக்கரவர்த்தி மூணடி நிலம் தானம் குடுக்கற அந்த சடங்குல ரொம்ப பிஸியா இருந்தாரு. அப்போ பெருமாள் விஸ்வரூபம் எடுத்தப்போ அந்த பிரம்மாண்டத்தை அவரால முழுசா மனசு நிறைஞ்சு பார்க்க முடியல. அந்த ஒரு சின்ன குறை மனசுல இருந்துட்டே இருந்துச்சு. அதனால பெருமாளே எனக்கு அந்த உலகளந்த திருக்கோலத்தை மறுபடியும் ஒரு தடவை முழுசா பார்க்கணும்னு கேட்டு தவம் இருந்தாரு. அவருக்காகவே இந்த இடத்துல பெருமாள் மறுபடியும் தன்னோட விஸ்வரூபத்தை காட்டினார். அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே, இப்போ ஏன் இவ்ளோ பெரிய சிலையா இருக்குங்கிற கேள்விக்கு நமக்கு பதில் கிடைச்சிருச்சு. அடுத்ததா என்ன ரகசியம் இந்த சிலைக்குள்ள இருக்குன்னு பாப்போம் வாங்க. இந்த சிலையோட ஒவ்வொரு பாகமும் நமக்கு ஒரு கதை சொல்லுது.
இந்த சிலைய சும்மா ஒரு சிலையா பார்க்காம அதோட பாஷையை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். பாருங்க, அவரோட இடது காலை கிட்டத்தட்ட தொண்ணூறு டிகிரில தூக்கி வச்சிருக்கார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஒரு காலை வச்சு நான் வானத்தையே அளந்துட்டேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அப்புறம் கையில ரெண்டு விரலை மட்டும் நீட்டி ரெண்டு அடி முடிஞ்சது, மூணாவது அடிக்கு இடம் எங்க அப்படின்னு மகாபலி கிட்ட கேக்குற மாதிரியே இருக்கு இல்லையா?
இந்த கோவிலுக்கு Thiru Ooragam னு ஒரு பேர் இருக்கு. அது ஏன் வந்துச்சு தெரியுமா? ஊரகம்ங்கிறத ஓர் அகம் அப்படின்னு பிரிக்கலாம். அதாவது ஒரே வீடு. பெருமாள் தன்னோட காலடியில இந்த முழு உலகத்தையும் கொண்டு வந்து நாம எல்லாரும் ஒரே வீட்ல தான் இருக்கோம்னு சொன்னதாலதான் இந்த பேர். எவ்வளவு அழகான அர்த்தம் பாருங்க.
நாம இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே இந்த கோவிலோட வெளிப்படையான ஆச்சரியங்கள்லாம். ஆனா இதுக்குள்ள இன்னும் ஆழமான, யாருக்கும் அவ்வளவு சீக்கிரத்துல தெரியாத ஒரு பெரிய ரகசியம் காத்துக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, இந்த கோவிலுக்குள்ள நீங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய விஷயம் இருக்கு. ஒருவேளை இந்த கோவிலோட மிகப்பெரிய ரகசியமே இதுவாதான் இருக்கும்.
நான்கு. இந்த ஒரு நம்பர் தான் அந்த ரகசியத்துக்கான சாவி. என்னவா இருக்கும்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
அந்த ரகசியம் இதுதான். நீங்க இந்த ஒரு கோவிலுக்குள்ள போனீங்கன்னா நீங்க தரிசனம் பண்றது ஒரே ஒரு திவ்ய தேசம் இல்ல, ஒன்னு ரெண்டு இல்ல, ஒரே இடத்துல ஒரே நேரத்துல நாலு திவ்ய தேசங்களை தரிசனம் பண்ற புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அது என்னென்ன நாலு திவ்ய தேசங்கள்னு பார்க்கலாமா? நாம முதல்ல பார்த்த அந்த பெரிய உலகளந்த பெருமாள் சன்னதி தான் Thiru Ooragam. அது மட்டுமில்லாம அதே கோவில் காம்ப்ளெக்ஸ்குள்ளேயே Thiru Neeragam, Thiru Kaaragam, அப்புறம் திரு கார்வானம்னு மத்த மூணு திவ்ய தேசங்களும் தனித்தனி சன்னதிகளா இருக்கு.
வைணவத்தோட நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இப்படி ஒரே காம்பவுண்டுக்குள்ள நாலு திவ்ய தேசங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். இது உண்மையிலேயே ஒரு ஆன்மீக புதையல் மாதிரிதான்.
யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு பயணம்தான், ஆனா நாலு தரிசனம் கிடைக்குது. முப்பத்தஞ்சு அடி பிரம்மாண்டத்துல ஆரம்பிச்சு ஒரே இடத்துல நாலு கோவில் இருக்கிற ரகசியம் வரைக்கும் இந்த உலகளந்த பெருமாள் கோவில் நமக்கு கொடுக்கிற அனுபவம் சும்மா இல்ல. இந்த ஆன்மீக புதையல் உங்களை எந்த அளவுக்கு ஆச்சரியப்படுத்துச்சு?